அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி செட்டிநாடு காட்டன் சாரி தான். இந்த செட்டிநாடு காட்டன் சாரில என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஃபுல்லாவே செக்குடு சாரி. இந்த செக்குடு எப்படி இருக்கும்னா பெருசு சின்னது ரொம்ப குட்டி அந்த மாதிரி இருக்கும். அதாவது நிறைய செக்குடு இருக்கு, டபுள் கலர் இருக்கு, ட்ரிபிள் கலர் இருக்கு, சிங்கிள் கலர் இருக்கு. இந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் இருக்கு இந்த வீடியோல. நீங்க வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரியான டிசைன்லாம் இருக்கு, என்ன கலர்ல எல்லாம் கிடைக்குது அப்படிங்கிறது. இந்த சாரில சில சாரிகள் வந்து உங்களுக்கு ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க, சில சாரிகள்ல வந்து நார்மல் த்ரெட் பார்டரே கொடுத்துருப்பாங்க, நார்மல் நூலோட பார்டரே கொடுத்துருப்பாங்க. அது நீங்க வந்து கவனிச்சு பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும், சும்மா பார்த்தீங்கன்னா தெரியாது. இந்த சாரி வந்து வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். உங்களுக்கு பிளவுஸ் வேணும்னா Kalamkari blouse hundred rupees extra pay பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். பிளவுஸ் வாங்கி தான் ஆகணுங்கிறது கட்டாயம் கிடையாது, உங்களுக்கு விருப்பம் இருந்தா வாங்கிக்கலாம். அதே மாதிரி அந்த மே பிளவுஸ் வந்து இந்த சாரிக்கு கலர் காம்பினேஷன் எல்லாமே மேட்சாக தான் கொடுத்துருப்பாங்க. அதனால நீங்க தாராளமா வாங்கி உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டிச் பண்ணி நீங்க இந்த சாரியோட வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த சாரி யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னா, வை வீட்டில் இருக்க பெரியவங்க, அதாவது நம்ம அம்மா பாட்டி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்க இந்த கட்டம் போட்ட சாரி வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இது காட்டன் சாரி அப்படிங்கிறதுனால பெரியவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா ஃபீலை கொடுக்கும். இப்போ வேலைக்கு போறவங்களுக்கு இது எப்படி யூஸ் ஆகும் அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க வேலைக்கு போறாங்க அப்படின்னா அவங்க டெய்லி ரொட்டீன் ஒர்க்கு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அதிகமா வேலை இருக்கும். இப்போ சாரினா காஸ்ட்லியான சாரி அந்த மாதிரி வாங்கும்போது அது மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இந்த சாரிக்கு பெருசா மெயின்டெனன்ஸ் எதுவுமே கிடையாது. நார்மல் வாஷ் பண்ணிட்டு அவங்க விருப்பப்பட்டா ஸ்டார்ச் போட்டு காய வச்சு அயன் பண்ணி கட்டிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நார்மல் வாஷ் பண்ணிட்டு அப்படியே அயன் பண்ணி கூட கட்டிக்கலாம். அதனால வேலைக்கு போறவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த சாரீ ரொம்பவே சூட் ஆகும். அது போக இது விலை கம்மி கம்மியாட்டும் நிறைய டிசைன் நிறைய கலர் அவங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி சாரீ அவங்க நிறைய வாங்கி வச்சு யூஸ் பண்ண முடியும். ஏன்னா ஒவ்வொரு சாரிக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி பிளவுஸு கலம்காரி பிளவுஸ் கொடுத்துட்றோம். அப்போ அந்த பிளவுஸ் வந்து வேர் பண்ணும்போது அந்த சாரியோட வேர் பண்ணும்போது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். பிளவுஸ் மாத்தி மாத்தி போட்டாலே நம்ம நிறைய சாரி கட்டுற மாதிரி தோணும் பாக்குறவங்களுக்கு. அதுக்கு இந்த மாதிரி சூட் ஆகும். ஆஹ் இந்த வீடியோவை வந்து நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இதுல நிறைய சாரி கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஆஹ் இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை அந்த போட்டோவை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வீடியோ பார்க்கும்போது ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு அதை நீங்க வாட்ஸ்அப்ல அனுப்பி அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ணி மூணுல இருந்து நாலு நாளைக்குள்ள சாரி உங்க கைக்கு வரும். சாரி உங்க கைக்கு வந்ததும் அது ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். ஓப்பன் வீடியோ சாரி ஃபுல்லா த்ரூ அவுட்டை நீங்க வந்து செக் பண்ணும்போது எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா அதை நீங்க அதுல இண்டிகேட் பண்ணலாம். அப்படி இருக்க பட்சத்துல வீடியோ இருந்துச்சுன்னா நம்ம சாரியை வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி கலரும் பார்டர் டிசைனும் நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஆர்டர் போட்டுக்கோங்க. ஆர்டர் வந்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலன்னா கண்டிப்பா ரிட்டர்ன் எடுக்க முடியாது. அதனால நீங்க ஃபர்ஸ்டே அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்புறம் உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கோம். அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கறத நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லா சாரியும் வீடியோவா போட முடியாது. அதனால உங்களுக்கு டெய்லி அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேஷன் வந்துட்டு இருக்கும். என்ன மாதிரி சாரிலாம் நான் போடுறேன் நீங்க தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.